சொல்யூஷன் இருக்கு பாருங்க. இந்த போடுங்க சார். இந்த பிஹெச் சொல்யூஷன் போட்டா இது எங்க இருக்குன்னு தெரிஞ்சு போயிடுது. உங்க நம்ம குடிக்கிற தன்மை அமிலத்தன்மையா காரத்தன்மையா தெரிஞ்சு போயிடுது. இது என்ன கலர் இருக்கு தெரியுதுங்களா
Light yellow. Light yellow.
sir? அங்கிருந்து தெரியுதா? லைட் ஆஃப் பண்ணா தெரியுமோ?
Light yellow.
Light இல்லை தான்.
Light off பண்ணா தெரியாது.
இப்படி பார்த்தா லைட் இல்லை தான்.
ஆமாம்,
ரமேஷ் சார் உங்க சட்டை கலர் ஓகேங்களா? லைட் எல்லோ. லைட் எல்லோ என்ன கலர் இருக்கு?
சரி.
நான் 3 அல்லது 4 இருக்குங்களா?
அதான்.
இதுதான் இருக்கு, இதுல இருந்து இதுல இருக்கு.
4.
இதை வந்து ஒரு நாளைக்கு 3 லிட்டர் நம்ம குடிக்கிறோம். அப்போ பிளட்டோட பிஹெச் வந்து 7.4, அதுக்கு குறைவா இருக்கக்கூடிய 3 அல்லது 4 பாயிண்ட்ல கூடிய தண்ணி இதை நம்ம குடிக்கிறோம். சரிங்களா? இதை குடிக்கிறப்ப என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, அமிலத்தன்மையில் கூடிய தண்ணி நம்ம குடிக்கிறப்போ நம்ம செல் ஃபுல்லாவே டேமேஜ் ஆகுது. செல் ஃபுல்லாவே டேமேஜ் ஆகுது. இது எப்படி ரெக்கவர் பண்ண முடியும்? ஒரு நாளைக்கு 3 லிட்டர் குடிக்கிறோமே, ஃபர்ஸ்ட் 1 லிட்டர் குடிச்சிடறோம். குடிச்சோன்னு என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தப்பு பண்றோம், ஆனா நம்ம உடம்பு தப்பு பண்ணாது. நம்ம உடம்பு என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, உடம்புல இருக்கக்கூடிய கால்சியத்தை பிரிச்சு பிளட்ல மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஆட்டோமேட்டிக் அல்கலைனா மாத்திடும். அப்ப நம்ம உடம்புல கால்சியம் குறையுதுங்களா? அடுத்து 1 மணி நேரம் கழிச்சு மறுபடியும் தண்ணி குடிக்கிறோம், மறுபடியும் நம்ம உடம்பு அர்த்தம் பண்ணு. அப்ப தொடர்ந்து ஒரு 4 வருடம் 5 வருஷம் ஆர்ஓ வாட்டர் குடிக்கூடிய பழக்கம் இருந்தால் அனைத்து நோயும் வரும். பயப்படுறதுக்காக சொல்லுவாங்க, அது உண்மைங்க அது. அப்ப இது எப்படி மாத்துவீங்க? அதை நம்ம உடம்பு மாத்திக்கும். அப்போ குறிப்பிட்ட லிமிட்டுக்கு மேல என்ன கேட்டீங்கன்னா, கால்சியம் உறிஞ்சி எடுக்க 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 ஃபர்ஸ்ட் முழங்கால் வலி வரும், ஹிப் பெயின் வரும். எங்க எலும்புல தான் உங்களுக்கு கால்சியம் உற்பத்தி ஆகுது. ஆட்டோமேட்டிக் எலும்பு வந்து வளம் ரொம்ப கம்மியாக ஆரம்பிச்சு. எங்க போன் ஸ்ட்ரென்த் கம்மியாகுதோ ஒட்டுமொத்த நம்ம ஹெல்த்தே கொலாப்ஸ். இது வந்து எலும்பு மட்டும் இல்ல, நரம்பு மடங்கு சேர்த்து தான் பாதிக்கும். அப்படி தீர்வு இருக்குதா? இதை வந்து அவங்க தண்ணிக்கு சொன்னேன் உங்களுக்கு. RO water, packet பால், ரீஃபண்ட் ஆயில், ஒயிட் சுகர், மைதா சம்மந்தப்பட்ட பொருள், இது அஞ்சும் அமிலத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய பொருள். இது இல்லாமல் நம்ம வாழ முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப பரிதாபமாக கேட்டார், அப்போ புரோட்டா சாப்பிடக்கூடாதா சார்? நான் திருப்பூர்ல நண்பர் கேட்டார் மீட்டிங், புரோட்டா சாப்பிடவே கூடாதா சார் அப்படின்னாரு. உன் கண்டிப்பாக கூடவே கூடாது, என்னைக்கோ ஒரு நாளைக்கு ஆசைப்பட்டா சாப்பிட்டுக்காங்க. புரோட்டாவும் சில்லி சிக்கன் இருந்தால் தான் நமக்கு தூக்கமே வருது ராத்திரிக்கு, என்ன பண்றதுன்னு தெரியலையே. அது எவ்வளவு ஈடுபாடு அவர் இருந்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம ஒரு தவறான உணவு முறை பழக்க வழக்கம் இருக்கிறப்போ உட்காந்துருக்காங்க.
இந்த டிரான்ஸ்போர்ட்.
இல்லை வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். போடுங்க. இதுக்காக அப்படியே கலர் இப்போ என்ன கலர் இருக்குங்க?
கலர் மாறிடுச்சு, கிரீனாக மாறிடுச்சு.
வந்துருச்சுங்களா? அழகுல மாறிடுச்சா?
Green colour.
இது மாறுறது எவ்வளோ நேரம் ஆச்சு? 7 செகண்ட். 7 செகண்ட்ல நம்ம குடிக்கூடிய தண்ணியோட பிஹெச் லெவலு மாறுது. நீங்க குடிக்கிற தண்ணியில வந்து இதை போட்டு குடிச்சீங்க அப்படின்னா உடம்புல கூடிய காரத்தன்மை வந்து அமிலத்தன்மை வந்து காரத்தன்மைக்கு மாறும்.
சரிங்களா? அப்போ இது எதெல்லாம் பயன்படுத்தலாம்? எல்லாத்துலேயும் பயன்படுத்தலாம். லிக்விட் ஃபுட் எதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துறீங்களோ, டீ காஃபிலேருந்து, சரிங்களா, மோர் தயிர்லேருந்து. இப்போ எங்கள் வீட்டில் சாம்பார் சட்னி எதையும் விடுறதில்லை. சட்னி கொஞ்சம் கெடுற மாதிரி ஒரு 10 சொட்டு போடுறது, அப்படியே ரிவர்ஸ் ஆயிடும். தயிர் கெடுற மாதிரி இருக்கா, 10 கிராம்ஸ் போட்டால் எல்லாம் ரிவர்ஸ் ஆயிடும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு செல்லை ரிவர்ஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் இது. இது அப்படி ஒரு ப்ராடக்ட்டே கிடையாது சார், எங்கேயுமே கிடையாது.
தெய்வீகம்.
சரிங்களா? எங்கேயுமே கிடையாது. இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் நடந்து நம்பலாம் இல்லை. கொஞ்சம் தேங்காய் சட்னி எடுங்க, ஒரு 10 டிராப்ஸ் போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சிருங்க. அடுத்த நாள் காலையில் பாருங்க, அதே மாதிரியே தான் இருக்கும். கெடாது. அப்போ எவ்வளோ விஷயங்க. அப்போ இது சட்னிக்கு பயன்படுத்துறதானா? எங்க மதிவான் சார் சொல்லுவார், இது சட்னிக்கும் பயன்படும், கிட்னிக்கும் பயன்படும் பாருங்க.
கிட்னிக்கு பயன்படும். கிட்னிக்கு
ஓகே.